ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நீங்க எந்தெந்த நாட்கள்ல எங்கெங்க இருப்பீங்க ஐயா?
ஒன்றும் இல்லைம்மா, திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாட்கள் வந்து ஒசூரில் இருப்பேன். ஏன்னா ஒசூரில் ஆல்ரெடி நான் ரெண்டு வருட காலமாக அங்கே போய்கிட்டு இருக்கிறதுனால அந்த மூணு நாள் வந்து அங்கே இருப்பேன். வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு இந்த நாலு நாட்கள் வந்து பல்லடம் பக்கத்தில் உள்ள கள்ளக்கிணறு சாய்பாபா கோயிலில் இருப்பேன். இப்போ மக்கள் வந்து ரொம்ப வந்துட்டு இருக்காங்க. வர்ற மக்கள் வந்து முன்கூட்டியே கொஞ்சம் முன்பதிவு வாங்கிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பேர் வர்றீங்க, காத்திருக்கீங்க, பார்க்க முடியாமல் திரும்பி போயிடுறீங்க. நீங்கள் கூடிய மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃபோட்டோ உங்கள் ஆரஸ்கோப் அனுப்புங்க. அதை நான் பார்க்குறேன். உங்கள் ஆரஸ்கோப்பில் உதாரணத்துக்கு திசைகள் சரியில்லை, ஜாதக கட்டத்திலையும் கிரகங்கள் சரியில்லை, இல்லை இப்போ நடக்கிற திசையோ புத்தியோ கொஞ்சம் நமக்கு மைனஸாக இருக்குதுன்னா அது ஜாதகப்படி காத்திருந்ததாகணும். அது இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற வேற நெகட்டிவ் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நான் சொல்லுவேன், உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, பிரச்சனை இருக்குது, அப்படி இருந்தால் என்னை வந்து பாருங்கம்மா. அவங்க மட்டும் வந்து பார்த்தா போதும். ஜாதகத்தில் குறையுள்ளவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வந்து பார்க்க வேண்டாம். அப்படி வந்தோம்னா உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், எந்திரங்கள், குடும்ப எந்திரங்கள், புத்திர தோஷ எந்திரங்கள்லாம் பண்ணி கொடுக்குறோம். அப்படி வேணும்னா என்னை வந்து பார்க்கலாம். கூடிய மட்டும் முன்பதிவு பண்ணிட்டு அன்னைக்கு நான் இருக்கிறான்னு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா மூணு நாள் ஒசூரில் இருப்பேன், நாலு நாள் வந்து கள்ளக்கிணறு பல்லடம் சாய்பாபா கோயிலில் இருப்பேன். வர்ற மக்கள் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க, நமக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வந்துடுறாங்க. நானும் ரொம்ப பேரை பார்க்க முடியாது. நான் ஒரு ஆளுக்கு ஒரு இருபது நிமிஷமாக நான் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால எனக்கு டைம் இல்லை. நான் முன்கூட்டி பதிவு பண்ணிக்கோங்க, இல்லைன்னு வெயிட் பண்ணி வாங்க. நாங்கள் சொல்கிறோம் அந்த டேட்டில் நீங்கள் வாங்க. வணக்கம்.